Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நவம்பர் ஏழாம் தேதிக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கலாம். ஓப்பன் சகாப்தத்தில் ஆயிரம் பட்டங்களை வென்ற நான்காவது டென்னிஸ் வீரர் யார்? ஓப்பன் சகாப்தத்தில் ஆயிரம் பட்டங்களை வென்ற நான்காவது டென்னிஸ் வீரர் யார்? ஆன்சர் ரஃபேல் நடால். அதாவது ஸ்பெயின் நாட்டின் டென்னிஸ் வீரராக இருக்கக்கூடிய ரஃபேல் நடால் தான் ஓப்பன் ஈரான் சொல்லக்கூடிய இந்த சகாப்தத்தில் ஆயிரம் பட்டங்களை வென்ற நான்காவது வீரராக திகழ்கிறாரு. இவர் யாரை வீழ்த்தி தன்னுடைய ஆயிராவது பட்டத்தை எடுத்திருக்காருன்னு பார்க்கலாம். ரோலக்ஸ் பாரிஸ் மாஸ்டர் இந்த டென்னிஸ் போட்டியின் போது பெலிசியானோ லோபஸ் பெலிசியானோ லோபஸ் இந்த வீரரை வீழ்த்தி தன்னுடைய ஆயிராவது பட்டத்தை ரஃபேல் நடால் எடுத்திருக்காரு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூத்தி ஒரு மேட்சில் தன்னுடைய ஆயிராவது பட்டத்தை எடுத்திருக்காரு. சரிங்களா? ஸோ இந்த வகையில் முதல் வீரராக யார் இருக்காங்கன்னு பார்க்கலாம். ஜிம்மி கோனோர்ஸ். ஜிம்மி கோனோர்ஸ் ஆயிரம் பட்டங்களை எடுத்த முதல் டென்னிஸ் வீரராகவும், இரண்டாவது வீரராக ரோஜர் பெடரர், மூன்றாவது வீரராக இவான் லென்டில் இவான் லென்டின். ஸோ இப்போ நான்காவது வீரராக தான் ரஃபேல் நடால் உருவெடுத்திருக்காரு. மத்திய புலனாய்வு பிரிவுக்கு வழங்கப்பட்ட பொது ஒப்புதலை திரும்ப பெற்ற ஐந்தாவது மாநிலம் எது? மத்திய புலனாய்வு பிரிவுக்கு வழங்கப்பட்ட பொது ஒப்புதல் ஒப்புதலை திரும்ப பெற்ற ஐந்தாவது மாநிலம் எது? ஆன்சர் கேரளா. கேரள மாநிலம் தான் சிபிஐன்னு சொல்லக்கூடிய சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் இந்த அமைப்புக்கு வழங்கப்பட்ட பொது ஒப்புதல், அதாவது தி ஜெனரல் கன்ஸ்டன்ட் இந்த வசதியை திரும்ப பெற்ற ஐந்தாவது மாநிலமாக திகழ்கிறாங்க. இதற்கு முன்னர் பார்த்தீங்கன்னா முதல் மாநிலமாக மகாராஷ்டிரா, இரண்டாவது மாநிலமாக மேற்கு வங்காளம், மூன்றாவது மாநிலமாக ராஜஸ்தான், நான்காவது மாநிலமாக சத்தீஸ்கர், இப்போ ஐந்தாவது மாநிலமாக தான் கேரள மாநிலம் இந்த தி ஜெனரல் கன்ஸ்டன்ட் இதை வித்ட்ரா பண்ணியிருக்காங்க. So Keralam C M Pinarayi Vijayan, governor Arif Mohammad Khan. இந்தியாவில் சமீபத்தில் கீழ்கண்ட எந்த பேமெண்ட் சேவைக்கு என்பிசிஐ அமைப்பு அனுமதி அளித்துள்ளது? இந்தியாவில் கீழ்கண்ட எந்த பேமெண்ட் சேவைக்கு என்பிசிஐ அனும அமைப்பு அனுமதி அளித்துள்ளது? ஆன்சர் வாட்ஸ்அப் பே. அதாவது வாட்ஸ்அப் நிறுவனம் தன்னுடைய பேமெண்ட் சேவைக்காக வாட்ஸ்அப் பே என்ற ஒரு வசதியை ஏற்படுத்தியிருக்காங்க. இதற்கான பிரத்யேகமாக ஒரு மொபைல் செயலி செயலியும் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது சிமிலர் பார்த்தீங்கன்னா ஜிபே, அதாவது கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் இது போல் தன்னுடைய பணங்களை மற்றவர்களுக்கு மற்றவங்களுக்கு சென்ட் பண்ணிக்கலாம், ரீசார்ஜும் பண்ணிக்கலாம். அது போன்ற வசதியுடைய இந்த வாட்ஸ்அப் பேக்கு என்பிசிஐன்னு சொல்லக்கூடிய National Payment Corporation of India, National Payments Corporation of India இந்த அமைப்பு அனுமதி அளித்திருக்காங்க. முதன் முறையாக இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் பேவை நடப்பாண்டில் ஜூன் மாதம் பிரேசிலில் அனுமதி அறிமுகம் படுத்திருக்காங்க. முதன் முறையாக எங்கன்னு பார்த்தீங்கன்னா பிரேசிலில் அறிமுகம் படுத்திருக்காங்க. தற்சமயம் இந்தியாவிலும் இதை உபயோகிக்க அனுமதி வழங்கியிருக்காங்க. சரிங்களா? ஹாக்கி இந்தியாவின் புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளவர் யார்? ஹாக்கி இந்தியாவின் புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளவர் யார்? ஆன்சர் ஜியானேந்திரோ நிங்கோம்பம். ஜியானேந்திரோ நிங்கோம்பம் சொல்லக்கூடிய இவர் மணிப்பூர் மாநிலத்தை சேர்ந்தவர். இவர் தான் தற்சமயம் ஹாக்கி இந்தியாவின் புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. ஸோ இதற்கு முன்னர் முகமது முஸ்டாக் அகமது முகமது முஸ்டாக் அகமது இருந்தார். இவருடைய ராஜினாமாவை அடு ராஜினாமா செய்ததன் காரணமாக தான் இந்த நிங்கோம்பம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. ஸோ மணிப்பூர் மாநிலத்தை சேர்ந்தவர். இஸ்ரோவின் P S L V C forty nine rocket மூலம் எத்தனை செயற்கைக்கோள்கள் விண்ணிற்கு ஏவப்பட்டுள்ளது? இஸ்ரோவின் P S L V C forty nine rocket மூலம் எத்தனை செயற்கைக்கோள்கள் விண்ணிற்கு ஏவப்பட்டுள்ளது? ஆன்சர் பத்து. அதாவது நவம்பர் ஏழாம் தேதியான இன்று இஸ்ரோன்னு சொல்லக்கூடிய இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன் இந்த அமைப்பு P S L V C forty nine rocket மூலமாக பத்து செயற்கைக்கோள்களை விண்ணிற்கு ஏவிருக்காங்க. ஸோ இதை பற்றி கொஞ்சம் கூடுதலாக பார்ப்போம். சரிங்களா? ஸோ நம்ம இந்தியாவின் சார்பாக இது அனுப்பப்பட்டது. இந்த வருடத்தில் அனுப்பப்பட்ட முதல் ராக்கெட் எதுனா இந்த P S L V C forty nine தான். சரிங்களா? இதில் நம்ம இந்தியாவுக்கு சொந்தமான இஓஎஸ் ஒன்னு சொல்லக்கூடிய எர்த் அப்சர்வேஷன் சேட்டலைட் ஒன், அதாவது தமிழில் புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள், இது ஒன்று இருக்குது நம்மளுடைய செயற் இந்தியாவின் சார்பாக ஒரே ஒரு செயற்கைக்கோள். மீதி இருக்கக்கூடிய ஒன்பது செயற்கைக்கோளில் லுதுவேனியாவில் சொந்தமானது ஒன்று, லக்சம்பர்க்கு சொந்தமானது நான்கு, யுஎஸ்ஏ அமெரிக்கா சொந்தமானது நான்கு. மொத்தம் பத்து செயற்கைக்கோள்கள் அடங்கிய P S L V C forty nine இந்த ராக்கெட் இன்னு இன்று விண்ணிற்கு ஏவப்பட்டது. ஸோ பிஎஸ்எல்வி அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். போலார் சேட்டலைட் லான்ச் வெஹிக்கிள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சீரீஸில் இது ஐம்பத்தி ஒன்றாவது ராக்கெட்டாகவும் இந்த வருடத்தில் முதல் ராக்கெட்டாகவும் விண்ணிற்கு ஏவப்பட்டிருக்கு. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய விவசாயம், பேரிடர் மேலாண்மை, காடுகளை கண்காணிக்கக்கூடிய ஒரு பிரத்யேகமான ஒரு சேட்டலைட் தான் இந்த இஓஎஸ் ஒன் சேட்டலைட். அதிநவீனமான ஒரு சேட்டலைட்னு சொல்லலாம். இது அடங்கிய ஒரு சே ராக்கெட்டாக தான் இந்த பிஎஸ்எல்வி சி ஃபார்ட்டி நைன் இன்று மாலை பார்த்தீங்கன்னா விண்ணிற்கு ஏவப்பட்டிருக்கு. சரிங்களா? இஸ்ரோவின் சார்பாக. So ISRO Indian Space Research Organisation சொல்லக்கூடிய அமைப்பு, இதோடைய சேர்மன் தலைவராக கே சிவன், இவர் நம்ம தமிழகத்தை சேர்ந்தவர் தான். ஸோ ஹெட் குவார்ட்டர் பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல அமைந்திருக்கு. ஸோ ஆந்திராவில் ஸ்ரீஹரிகோட்டாவில் இருக்கக்கூடிய சதீஷ் தவான் விண்வெளி மையத்திலிருந்து தான் இந்த P S L V C forty nine rocket பார்த்தீங்கன்னா இன்று ஏவப்பட்டிருக்கு. ஸோ ரொம்பவே முக்கியமானது நண்பா. இந்த வருடத்தில் இந்த ராக்கெட் தான் முதன்முறையாக இப்போ அனுப்பியிருக்காங்க. சரிங்களா? சமீபத்தில் இந்தியா மற்றும் கீழ்கண்ட எந்த நாட்டுக்கும் இடையே பதினைந்து முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி உள்ளது? சமீபத்தில் இந்தியா மற்றும் கீழ்கண்ட எந்த நாட்டுக்கும் இடையே பதினைந்து முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி உள்ளது? Answer Italy. So இந்தியாவுக்கும் இத்தியா இத்தாலி நாட்டுக்கும் இடையே தான் பதினைந்து புதிய ஒப்பந்தங்கள், முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி இருக்கு. இதற்கு இந்தியாவின் பிரதமராக இருக்கக்கூடிய திரு நரேந்திர மோடி அவர்களும் இத்தாலியின் பிரதமராக இருக்கக்கூடிய ஜிசப் காண்டி ஜிசப் காண்டி இவங்க இருவரும் காணொலி வழியாக இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்குன்னு ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. சரிங்களா? அதாவது எரிசக்தி, வர்த்தகம், பட தயாரிப்பு, கப்பல் கட்டுமானம் உள்ளிட்ட பதினைந்து முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி இருக்கும் வண்ணம் அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. சரிங்களா? So Italy capital Rome, president Sergio Mattarella Sergio Mattarella. ஒரே பதவி ஒரே ஓய்வூதியம் என்ற திட்டம் எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது? ஒரே பதவி ஒரே ஓய்வூதியம் என்ற திட்டம் எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆன்சர் நவம்பர் ஏழு ரெண்டாயிரத்தி பதினைந்து. ஸோ கடந்த நவம்பர் ஏழு ரெண்டாயிரத்தி பதினைந்து இந்த நாளில், இந்த வருடத்துல தான் ஒரே பதவி ஒரே ஓய்வூதியம் என்ற பெயரில் ஒரு திட்டத்தை மத்திய அரசு அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. இந்த திட்டம் தொடங்கி இன்றுடன் ஐந்து வருடங்கள் நிறைவடைந்திருக்கு. ஸோ அந்த வகையில் இதற்கான அறிவிப்பு, ஸோ இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கம் என்னன்னு முதல்ல பார்த்தலாம். ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்கள் இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு ஓய்வூதியம் வழங்கக்கூடிய ஒரு திட்டம் தான் இந்த ஒரே பதவி ஒரே ஓய்வூதிய திட்டம். சரிங்களா? இந்த திட்டம் இந்த ரெண்டாயிரத்தி பதினைந்துல அறிமுகப்படுத்தி இருந்தாலும் முன் தேதியான ரெண்டாயிரத்தி பதினான்கு ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினான்கு ஜூலை ஒன்று இந்த தினத்திலே நடைமுறைக்கு வந்தது. ஸோ இந்த தினத்திலிருந்தே இதற்கான ஓய்வூதியம் வழங்கப்பட்டுட்டு தான் வருகிறது. ஸோ அந்த வகையில் இன்று வரைக்கும் இந்த ஐந்து ஐந்து கிட்டத்தட்ட ஆறு ஆண்டுகள்னு சொல்லலாம். ஏன்னா முன்னாடியே நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. இந்த ஆறு ஆண்டு காலத்தில் இந்த இந்திய இராணுவ ஓய்வூதியருக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி இரண்டாயிரத்தி எழுநூறு கோடி நாற்பத்தி இரண்டாயிரத்தி எழுநூறு கோடி வழங்கியிருக்கும் விதமாக மத்திய அரசு, சரிங்களா, மத்திய அரசு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? சமீபத்தில் போர் குற்றச்சாட்டு காரணமாக தனது அதிபர் பதவியை ராஜினாமா செய்த ஹஷீம் தாச்சி எந்த நாட்டை சேர்ந்தவர்? சமீபத்தில் போர் குற்றச்சாட்டு காரணமாக தனது அதிபர் பதவியை ராஜினாமா செய்த ஹஷீம் தாச்சி எந்த நாட்டை சேர்ந்தவர்?
Answer Kosovo. So Kosovo நாட்டின் அதிபராக இருந்தவர் தான் ஹஷீம் தாச்சி. இவர் தற்சமயம் தன்மேல் இருக்கக்கூடிய போர் குற்றச்சாட்டின் காரணமாக தன்னுடைய அதிபர் பதவியை ராஜினாமா செய்திருக்காரு. அதாவது இவர் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு இந்த காலகட்டத்தில் படைப்பிரிவு தளபதியாக இருந்தார். அந்த தருணத்தில் செர்பியாவிடம் இருந்து, செர்பியாங்கிறது ஒரு நாடு, இந்த நாட்டிடம் இருந்து விடுதலை பெறும் பொழுது நடைபெற்ற போர் குற்றவியல், போர் தொடர்பான குற்றவியலின் காரணமாக இதில் இவருடைய இந்த தருணத்தில் இவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு வந்து ஏற்பட்டிருக்கு. இதன் காரணமாக இதை விசாரிப்பதற்காக தான் தன்னுடைய ராஜினா ராஜினாமா பதவியை தற்சமயமாக ராஜினாமா செய்திருக்காரு. சாரி, அதிபர் பதவியை ராஜினாமா செய்திருக்காரு. இதன் காரணமாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம், ஸோ இது நெதர்லாந்து நாட்டில் இருக்கக்கூடிய தி ஹேக் நகரில் அமைந்திருக்கு. ஸோ இங்கே தான் பார்த்தீங்கன்னா இவருக்கு மேல் ஒரு வழக்கு பதிவப்பட்டிருக்கு. சரிங்களா? ஸோ கொசாவோ நாட்டின் அதிபராக இருந்தவர் தான் இவர். So Kosovo capital Pristina, prime minister Avdullah Hoti. Avdullah Hoti. சர்வதேச பால் பண்ணை கூட்டமைப்பின் நிர்வாக குழுவிற்கு ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளவர் யார்? சர்வதேச பால் பண்ணை கூட்டமைப்பின் நிர்வாக குழுவிற்கு ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளவர் யார்? ஆன்சர் திலீப் ராத். திலீப் ராத்ன்னு சொல்லக்கூடிய இவர் தான் இன்டர்நேஷனல் டெய்ரி ஃபெடரேஷன், அதாவது சர்வதேச பால் பண்ணை கூட்டமைப்பின் அதில் இருக்கக்கூடிய நிர்வாக குழுவிற்கு ஏகமனதாக தற்சமயம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. இந்த திலீப் ராத் இவர் தற்சமயம் என்டிடிபின்னு சொல்லக்கூடிய, அதாவது நேஷனல் டெய்ரி டெவலப்மெண்ட் போர்டுன்னு சொல்லக்கூடிய தமிழ தமிழில் தேசிய பால்வள மேம்பாட்டு வாரியத்தின் தலைவராக இருக்கக்கூடியவர் தான் இந்த திலீப் ராத். தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் நவம்பர் ஏழு. ஸோ ஒவ்வொரு வருடமும் வருகிற நவம்பர் ஏழாம் தேதி தான் நேஷனல் கேன்சர் அவேர்னஸ் டே அனுசரிக்கப்படுகிறது. இந்த தினம் கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்காம் வருடம் இப்போ இருக்கக்கூடிய மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஹர்ஷவர்தன் இவர் தான் அறிமுகப்படுத்தியிருந்தார். ஸோ ஒவ்வொரு வருடமும் வருகின்ற நவம்பர் ஏழாம் தேதி இந்த தினம் அனுசரிக்கப்படுகிறது. ஏன் இந்த தினத்தை எடுத்திருக்காங்கன்னா, கடந்த ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு இதே தினத்தில் மேரி கியூரி, ஸோ நம்மளுக்கு அனைவருக்கும் தெரிந்த பெண்மணி தான் மேரி கியூரியோட பிறந்த தினம் தான் இந்த நவம்பர் ஏழு. இவரை அனுசரிக்கும் விதமாக இந்த தினம் எடுத்திருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த பெண்மணியை பற்றி சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் வருடம் இயற்பியலுக்கான நோபல் பரிசையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று இந்த ஆண்டுல வேதியியலுக்கான நோபல் பரிசையும் பெற்ற பெண்மணி. சரிங்களா? ஸோ இவரை அனுசரிக்கும் விதத்தில் தான் இந்த தேசிய அளவில் புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் நம்ம இந்தியாவில் அனுசரிக்கப்படுகிறது. சரிங்களா? அப்போ உலக புற்றுநோய் தினம் உலக புற்றுநோய் தினம் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி நான்கு. பிப்ரவரி நான்காம் தேதி தான் வேர்ல்டு கேன்சர் டே. சரிங்களா? ஸோ என்னைக்கான ஷார்ட் நியூஸ் பார்க்கலாம்.
ஜெசிந்தா ஆர்டன், அதாவது ஜெசிந்தா ஆர்டன் சொல்லக்கூடிய இந்த பெண்மணி நியூசிலாந்தின் புதிய பிரதமராக நேற்று வெள்ளிக்கிழமையான நேற்று பதவியேற்றிருக்காங்க, இரண்டாவது முறையாக. சரிங்களா? ஸோ மேலும் பார்க்கலாம். பிரியங்கா ராதாகிருஷ்ணன், இந்த பெண்மணி நம்ம தமிழகத்தின் சென்னையில் பிறந்தவங்க. இந்த பெண்மணி நியூசிலாந்து தான் வசித்து வராங்க. ஸோ நியூசிலாந்தின் முதல் இந்திய வம்சாவளி அமைச்சராக இந்த பிரியங்கா ராதாகிருஷ்ணன் இந்த ஜெசிந்தா ஆர்டன் பெண்மணி நியமிச்சிருந்தாங்க. ஸோ ரொம்பவே முக்கியமானது இருவரும். சரிங்களா? அடுத்தது யஷ்வர்தன் யஷ்வர்தன் குமார் சின்ஹா. ஸோ யஷ்வர்தன் குமார் சின்ஹா இன்று தலைமை தகவல் ஆணையராக பதவியேற்றிருக்காரு. ஸோ இவருக்கான பதவி பிரமாணத்தை தம் இந்தியாவின் குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தான் பதவி பிரமாணம் செய்து வைத்திருக்காரு. சரிங்களா? ஸோ இவருக்கு கீழே மூன்று தகவல் ஆணையர்கள் இருப்பாங்க. ஸோ அவங்க யாருன்னு பார்க்கலாம். உதய் மகிர்கர், ஹீராலால் சமரியா, சரோஜ் புன்ஹானி, இவங்க மூன்று பேரும் தகவல் ஆணையராக இந்த யஷ்வர்தன் குமார் சின்ஹா இன்று பதவி பிரமாணம் செய்திருக்காரு. ஸோ இவரை இந்தியாவின் குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய ராம்நாத் கோவிந்த் அவர் தான் இந்த யஷ்வர்தன் குமார் சின்ஹாவை தலைமை தகவல் தேர்தல் ஆணையராக பதவி பிரமாணம் இன்று செய்து வைத்திருக்காங்க. சரிங்களா? ஸோ இதோட இன்றைய கரண்ட் அஃபேர்ஸ் முடிஞ்சு நண்பா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி நண்பா.